السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதனின் ஆரோக்கியமான ஹெல்த்தியான வாழ்க்கைக்கு ஆரோக்கியமான தூக்கம் கட்டாயமாக காணப்படுகின்றது. ஒரு மனிதனின் தூக்கம் எவ்வளவு ஆரோக்கியமாக அமைகின்றதோ அதற்கேற்றவாறு ஆரோக்கியமான வாழ்க்கை அமைகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தூக்கம் எப்படி இருந்தது என்பதை பற்றி புகாரி முஸ்லிமில் பதிவாகி இருக்கின்றது. அபூ பர்சா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகைக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள். இஷா தொழுகைக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள். வல் ஹதீஸ பஅதஹா, இஷா தொழுகைக்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்தார்கள். அப்படி என்றால் இஷா தொழுகைக்கு பின்னால் அவசரமாக தூக்கத்துக்கு செல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சஹாபாக்களை பற்றி அவர்கள் சஹர் வேளையிலே தஹஜ்ஜுத் தொழுகையை தொழுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அவர்கள் இரவிலே லேட்டாகி தூங்கச் செல்வார் என்ற கருத்து கிடையாது. நேர காலத்துடன் இஷா தொழுகையை முடித்தவுடன் அவர்கள் தூங்கச் சென்று நேர காலத்துடன் ஏர்லியாக அவர்கள் தூக்கத்திலிருந்து எழும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனால் தான் அவர்களது வாழ்க்கையிலே ஆஃபியத்தை அல்லாஹ், ஹெல்த்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார். ஹதீஸில் பதிவாகி இருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஷா தொழுகைக்கு பின்னால், இரவு அமைதியானதற்கு பின்னால், சப்தங்கள் அமைதியானதற்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பதை உங்களுக்கு நான் வார்ன் பண்ணுகின்றேன், எச்சரிக்கை செய்கின்றேன். காரணம், அல்லாஹு தாலா மனிதர்கள் அல்லாத எல்லா படைப்புகளுக்கும் அமைதியாக இருக்கக்கூடிய நேரமாக அல்லாஹ் அந்த இரவு வேளையைத்தான் வைத்திருக்கின்றார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வஹுவல்லதி ஜஅல லக்குமுல் லைல லிபாசன் வன்னௌம சுபாத்தன். இரவை அல்லாஹ் ஒரு ட்ரெஸ்ஸை போன்று வைத்திருக்கின்றான், தூக்கத்தை அல்லாஹ் ஆரோக்கியமானதாக வைத்திருக்கின்றான். இரவு வேளையிலே ஒரு மனிதன் சரியாக தூங்குவான் என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஆரோக்கியமானதாக அமையும். சிறுவர்களை பொறுத்த வரைக்கும், சின்ன பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரம் தூங்குவதனுடைய தேவை அவர்களுக்கு இருக்கின்றது. சாதாரணமாக 6 வயது உடைய 6 இயர்ஸ் உடைய பிள்ளைகள் சாதாரணமாக ஒரு நாளைக்கு 10 மணித்தியாலம் கட்டாயம் தூங்க வேண்டும். நாம் லேட்டாகி படுக்கச் சென்றால் கண்ணியமானவர்களே, எமது பிள்ளைகளும் தாமதமாகித்தான் லேட்டாகித்தான் படுப்பார்கள். அதனால் அவர்களும் ஆரோக்கியமான வாழ்க்கையை அவர்கள் இழக்கச் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகின்றார்கள். உலமாக்கள் இந்த ஹதீஸ்களை வைத்து ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாவுக்கு பின்னால் தூங்குவதை வெறுத்திருக்கின்றார்கள் என்பதற்கு சொல்லக்கூடிய காரணம், முதலாவது காரணம், இரவு வேளையில் இருக்கக்கூடிய தஹஜ்ஜுத் தொழுகை மிஸ் ஆகி போய்விடும். இதனால் இஷா தொழுகைக்கு பின்னால் அவசரமாக நாங்கள் தூங்கச் சென்று விட வேண்டும். இதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகையும் மிஸ் ஆகி போகக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகிவிடும். ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான தொழுகை. அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய 2 ரக்அத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துன்யாவில் இருக்கக்கூடிய அனைத்தை விட மிகச் சிறந்தது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சுன்னத்தான ஃபஜ்ருக்கு முன்னால் உள்ள இந்த 2 ரக்அத்துகள் கூட ஒரு மனிதனுக்கு தவறி போகக்கூடிய ஒரு நிலைமை உண்டாகிவிடும். இரண்டாவது, அல்லாஹு தஆலா உலகத்திலே வைத்திருக்கக்கூடிய ஒரு சுன்னா இருக்கின்றது. பகலையிலே ஒரு மனிதன் ரிஸ்கை தேட வேண்டும், இரவையிலே ஒரு மனிதன் அவனுக்கு உடம்பிலே ஏற்பட்ட டயரிலிருந்து ரிலாக்ஸ் ஆக வேண்டும் என்பது அல்லாஹு தஆலாவுடைய ஒரு சுன்னா. குர்ஆனிலே நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது இது சம்பந்தமாக. இதற்கு மாற்றமாக நாம் செயற்படுகின்றோம். இதே போன்று இரவு வேளை தூக்கம் சரியாக அமையவில்லை என்றால் ஒரு மனிதன் அந்த நாள் முழுக்க, பகல் முழுக்க அவன் ஒரு லேசியாக, ஒரு சோம்பேறியாக, உள்ளத்தில் ஒரு வகையான போரிங்குடன், ஒரு வகையான கவலையுடன் ஒரு மனிதன் அந்த நாள் முழுக்க கழிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றான். இதனால் ஒரு மனிதன் நேர காலத்துடன் தூங்கச் சென்று அதிகாலையிலே ஏழியாக பெட்டிலிருந்து எழும்புவது, ஃபஜ்ருடைய தொழுகையிலே தஹஜ்ஜுத் தொழுகையிலே கலந்து கொள்வது எமது வாழ்க்கை ஆரோக்கியமாக எமக்கும் எமது பிள்ளைகளுக்கும் அமைவதற்கு காரணமாக அமைகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் ஆஃபியத்தான வாழ்க்கையை தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.